வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 115. சுகாதார அடிப்படை வேலைகள். தெருக்களை சுத்தம் செய்தல், துணி வெளுத்தல், சேறு சாக்கடை இவற்றில் வேலை செய்தல், எருக்கள் வகை உற்பத்தி செய்ய குப்பை எடுத்தல் இவை போன்ற தொழில்கள் தம்மை உருக்கமுடன் தொழில் கல்வி கற்போரோடு உற்ற வயதுடைய வாலிபர்கள் ஒத்து இருக்கும் ஆள் எண்ணிக்கை வேலைகட்கு ஏற்றபடி முறை வகுத்து சேவை செய்வர். Cleanliness is next to godliness என்று சொல்வோம். சுத்தம் சோறு போடும். உலக சமாதான காலத்தில் தூய்மையற்ற இடத்தை பார்க்கவே முடியாது. அப்படி தூய்மை பணிகளுக்கு யாரை பயன்படுத்தி கொள்வது? அருட்தந்தை எவ்வளவு நுட்பமாக சிந்திக்கிறார்கள்னு பாருங்க. ஏன்னா அந்த காலத்தில் எந்த ஒரு வேலையும் மதிப்பு மிக்கது என்றோ சில வேலைகள் மதிப்பு குறைந்தது என்று இருக்கவே இருக்காது. ஏனெனில் நாம் எக்கனாமிக் ஈக்குவாலிட்டி என்று சொல்லப்படுகிற பொருளாதார சமத்துவம் வந்துவிடும். இன்றைக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், எல்லா குழந்தைங்களும் டாக்டர் படி. ஏன்? மருத்துவர்னா உயர்ந்த வேலை, தெரு கூட்டுவது என்றால் ஏதோ மட்டம். அதனால தான் பாரதி ரொம்ப அழகாக சொல்வார், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெரு பெருக்கும் சாத்திரம் கற்போம். நிலவை குறித்து ஆராய்ச்சி செய்கிற அந்த படிப்பும் தெருவை சுத்தம் செய்வதும் ஒன்றுதான், ரெண்டுமே. வேலையில் எப்பொழுதும் ஏற்றத்தாழ்வு கிடையாது என்ற பொழுதும் இந்த சுகாதார வேலைகள், தெரு சுத்தம் செய்வது, துணி வெளுப்பது, சேறு சாக்கடை இவற்றில் வேலை செய்து அவற்றை சுத்தம் செய்வது, அதே போல குப்பைகளை எல்லாம் சேமித்து எரு உற்பத்தி செய்தல், இது போன்ற தொழில்கள் செய்வதற்கு இளைஞர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது அருட்தந்தையின் கருத்து. தொழிற்கல்வி பருவத்தில் குழந்தைகள் 10 முதல் 20 வயது வரை வேலை செய்கிறார்கள் அல்லவா, அவர்களோடு 30 வயதிற்குட்பட்ட மற்ற வாலிபர்களையும் மேற்பார்வை பார்ப்பதற்கும் இந்த வேலைகளில் கலந்து ஈடுபட்டு செய்வதற்குமாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல எவ்வளோ வேலை இருக்கிறதோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப அந்த வேலையை பகிர்ந்து கொடுத்து இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு சேவை போல தான். நாம் இருக்கும் இடத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு என்ற பொழுதும் இளைஞர்களைத்தான் இந்த வேலைக்கு பயன்படுத்த வேண்டும் என்று அருட்தந்தை அவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.